சேலம் மாவட்டம் அக்கமாப்பேட்டையில் பாலத்தின் அடியில் வாயில் துணி கட்டிய நிலையில் பெண் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆதிநாராயணன். வணக்கம் ஆதிநாராயணன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சேலம் மாவட்டம் ஓமலூரிலிருந்து திருச்செங்கோடு வரை நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனிடையே சங்ககிரி அக்கமாப்பேட்டை ஆர்கே நகர் அருகே புறவழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் பாலத்தின் அடியில் சுமார் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் வாயில் துணி கட்டியபடி அரை நிர்வாணத்தில் இறந்து கிடப்பதாக சங்ககிரி காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் மற்றும் சங்ககிரி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சடலமாக மீட்கப்பட்ட பெண் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், கொலை செய்யப்பட்டு இறந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஆதிநாராயணன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.